அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 27ஆம் தேதி கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 27ஆம் தேதி அமாவாசை திதி வருது. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு வந்தாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது முன்னோர்கள் வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, முருகர் வழிபாடு, அம்மன் வழிபாடு, சிலர் சிவபெருமானுக்குரிய வழிபாடாகவும் பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தெய்வங்களுக்குரிய வழிபாடுகள் செய்வோம். அப்படி இல்லைன்னா நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களுக்கான வழிபாட்டை மேற்கொள்வோம். ஒரு சிலர் அமாவாசை விரதம் பூஜைகள் வந்து மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வந்து தாந்திரிக பரிகாரங்களை மேற்கொள்ள வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம் செய்யக்கூடிய விரதங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் அதீத சக்தி வந்து இருக்குங்க. ஏன் அப்படின்னா அமாவாசை அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். அந்த நாளில் நாம் என்ன ஒரு விஷயம் செய்தாலும், விரதங்களாகட்டும், வழிபாடாகட்டும், பூஜைகளாகட்டும், என்ன விஷயம் நாங்கள் மேற்கொண்டாலும் அதற்கு நமக்கு உடனுக்குடன் பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை திதியில் வந்து நவக்கிரகங்கள் ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டாலும் அது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவாக பாதிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில ராசிகளுக்கு அது வந்து துரதிருஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை, எப்படிப்பட்ட தாக்கத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறது, அந்த மாற்றம் அவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா, ஒவ்வொரு விஷயத்திலையும், அதாவது அவங்களுடைய திருமணம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப சூழ்நிலை எவ்வாறு அமையும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், நிதி நிலைமை எப்படி இருக்கும், அவங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் எப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, அமாவாசை திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட தங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதிரடியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை இருந்தாலும் கூட சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சின்ன சின்ன விளைவுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்க முடியும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ செலவு கூட ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்க ஒரு சிலர் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நிதானமாக தாங்க நடக்கும். அதே மாதிரி கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக இருக்கும், அதிகரித்து காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமலும் ஒரு சிலருக்கு போகலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாகவும் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்ல கவனம் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நல்லபடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருப்பது முக்கியம். அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாக தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்கள் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உழைப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். உழைப்பை நீங்கள் அதிகமாக கடின உழைப்பை தர அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளுங்க. அது உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இல்லை குடும்பம் ரீதியாகட்டும், இல்லை வேலை, இல்லைன்னா வியாபாரம், தொழில், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் மகிழ்ச்சி குடும்பத்தில் நிலவக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னாலும் கூட அவர்கள் மூலமாக சில சமயங்களில் நீங்கள் தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்க வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது அவர்கள் தேவையில்லாத கலகம் ஏற்படுத்துவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் காரணமாக சில அவமானங்களையும் நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபமும் இல்லை மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்கறதுனாலையோ பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலநிலை அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய சுய சிந்தனையோடு நீங்கள் யோசிச்சு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மூன்றாவது நபரோ இல்லை அந்நியர்களோ இல்லை உறவினர்களோ ஏதேனும் கலகம் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் அவமானங்களில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியம். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து செயலாற்ற வேண்டியது முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவமானத்திற்கு உள்ளாக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில். அதில் இருந்து நீங்கள் உஷாராக தப்பித்து கொள்வது உங்களுடைய முடிவுகளில் இருக்கிறது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்குது. எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுக்கிறீர்களோ அப்படிங்கிறத பொறுத்தும் அமைகிறது. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால வாழ்க்கை துணை மற்றும் தொழில் சார்ந்த சிக்கல்களை நிவர்த்தி செய்வீங்க. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படலாம். புதிய வேலை ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுவீங்க. பணியில் இருந்த தடைகளும் மாற ஆரம்பிச்சிடும். படிப்படியாக நல்லது நடக்கவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்ததால, அதாவது இந்த காலகட்டத்தின் முதல் 2 வாரங்கள் சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைந்து இருந்ததால பல அவமானங்களை எதிர்கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இடி மேலே இடி விடுற அளவுக்கு பிரச்சனைகளையும் சந்தித்து சிக்கல்ல சிக்கி சின்ன பின்னமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த நிலை மாறப்போகிறது. உங்களுக்கு செல்வாக்கு உயர ஆரம்பிக்கலாம். தந்தை வழியில தந்தை ஸ்தானத்துல இருப்பவர்களால நல்ல ஆதாயத்தை அடைய போகிறீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் உங்களுடைய பேச்சுக்கும் கட்டுப்படுவாங்க. அதே சமயம் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை உங்களுடைய முயற்சிகளுக்கு பலனை அள்ளித்தரும். வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிறைவும் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு நான் சொல்லணும். வணிகத்தை பல மடங்கு விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் தொட்டதெல்லாம் பொன்னாக போகிறது. சின்ன முயற்சிகள் கூட பெரிய அளவில் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கும் முக்கியமான கிரகங்களில் ஒன்று சுக்கிர பகவான். மிதுன ராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவது பல விதங்களில் அபிவிருத்தியை ஏற்படுத்தினாலும் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகரிக்கலாம். அவை வீண் செலவாகவும் முடியலாம். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும் காலம் இது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செலவுகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. பணவரவு தாராளமாக இருக்கும் போதும் செலவுகள் செய்யறது கடனில் சிக்க வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் நலனில் பிரச்சனை, இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இருப்பினும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஆறுதல் அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோகமாக இருக்கும்.